வணக்கம், நான் உங்க guruselvikrishna. அதாவது sharing அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? நல்லது கெட்டது எதுவும் தெரிஞ்சு தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணலாம், இதெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது, கண்டிப்பா ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு இது ஒரு Awareness அப்படிங்கிறது கூட நம்ம சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்னா, இப்போ பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க கிட்ட நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும். அவங்க வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதாவது ரெண்டு பேரும் ஒர்க்ல இருக்கிறதுனால அந்த டைம் வந்து அவங்களுக்கு அமையலை அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. நல்லது கெட்டதெல்லாம் கண்டிப்பா குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். இதை பண்ணுனா இது நடக்கும், இப்படி இருந்தா இப்படிதான் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம்னா அந்த சொசைட்டில அவங்க என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்களால ஃபேஸ் பண்ண முடியும். இப்ப நம்ம ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் புக்ஸ், பென்சில் இதெல்லாம் நம்ம கிட்ட எக்ஸஸா இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் நம்ம மத்தவங்களுக்கு கொடுப்போம் இல்லையா? ஃபுட்டு கூட நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். அதெல்லாம் நல்ல பழக்கம் தான். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை கொடுக்கலாம். ஆனா எதை வந்து நம்ம பண்ணக்கூடாது, நம்மளுடைய பர்சனல் டீடைல்ஸ், நம்மளுடைய போட்டோஸ், நம்மளோட வீடியோஸ், இதெல்லாம் வந்து நம்மளுடைய நட்பு வட்டம் இல்லை நம்ம தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்க கூடாது. நம்ம கேஷுவலா தான் பண்ணுவோம், ஆனா அது வந்து விபரீதமாயிடும் இல்லையா? ஒரு சூழ்நிலையில அது வந்து கஷ்டமாயிடும். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பேரண்ட்ஸ் கிட்ட கோவிச்சுட்டு இங்க இருந்து ஏதாவது போய் சொல்லிட்டு இருப்பாங்க, மத்தவங்க கிட்ட அதை ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் ரொம்ப தவறான விஷயம். இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா இந்த சொசைட்டில நிறைய கண்கள் நம்மளை பாத்துக்கிட்டு இருக்கு. எப்போ எந்த பிரச்சனையில நம்ம மாட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதுல வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜில ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், அப்புறம் வந்து இன்ஸ்டா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இது போகுது இல்லையா? ஸோ இதுல நிறைய வரக்கூடிய மெசேஜஸும் வந்து நீங்க பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லா இருந்தாலும் ஒரு மனிதாபிமானத்தோட, ஒரு ஹெல்பிங் மைண்டோட நம்ம பண்ணுவோம். சப்போஸ் அதுலயும் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா? ஸோ நமக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கணும், ஆப்போசிட்ல அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கணும். ஸோ இதுலயும் வந்து கவனமா இருக்கணும். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, comment பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.